Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று அறியாமல் இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். அல்லேலூயா. பாருங்க, ஆவியானவர் ஆவியானவரும் நம்முடைய நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ஆவியானவர் வேற எங்கே இல்லை, நமக்குள்ளே தான் இருக்கார். நம்மளுடைய சரீரம்தான் ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக இருக்கிறது. நமக்கு என்னென்னலாம் பலவீனமாக இருக்கமோ, எதெல்லாம் நாம் வீக்காக இருக்கமோ, ஆவியானவர் அதை ஸ்ட்ராங்காக்குகிறார். நம்ம உதவியற்ற நிலையில், ஒரு திக்கற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், எதுவுமே நமக்கு தெரியாத போது ஆவியானவரே நம்மளை மறைத்து அவர் இடைப்படுகிறார். வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டு செய்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் ஒன்றே ஒன்றுதான், நாம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும். ஆவியானவர் முழுமையாக நம்ம ஆட்கொண்டு எடுத்து நடத்துவதற்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் விசேஷித்த பாத்திரமாக இருக்கிறோம். பாருங்க, ஆவியானவர் நம்முடைய பலவீனங்களில் அவர் பலப்படுத்தி நமக்கு உதவி செய்து நாம் ஜெபிப்பதற்கும் அவரே ஜெபிக்க வைக்கிறார். நாம் முழங்காலை முடக்கி நாம் மாமிச பிரகாரம் நாம் ஜெபிக்கிறதை நிறுத்திவிட்டு ஆவியானவருக்கு இடம் கொடுக்க வேண்டும். ஆவியில் நிரம்பி ஜெபிக்கிற அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். ஆவியானவர் நம்மளை முழுவதுமாக ஆட்கொண்டு நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த நாளில் நாம் செய்கிற ஜெபம் ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிற ஜெபமாக இருக்க வேண்டும். நாம் க ஆண்டவருடைய அந்த ஒரு பிரசன்னத்தில் ஆவியான நம்மளை ஆட்கொண்டு அவர் ஜெபிக்க முழுமையாக ஜெபத்தில் அந்த வாக்கு வாக்கு கடங்கா பெருஞ்சோடு வேண்டு செய்கிற பரிசுத்த ஆவியானவர் நம்மளை மறைத்து இடைப்படுவார் என்றால் அந்த ஜெபத்திற்கு உடனடியாக விடுதலை கிடைக்கும். அந்த ஜெபத்திற்கு அற்புதம் நடக்கும், அடையாளம் நடக்கும் நடக்கும் மகிமையான காரியங்கள் நடக்கும். நாம் முழுவதுமாக நாம் பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் பண்ணுவதற்கு நம்மளை நாமே அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தையோடு இந்த புதிய நாளுக்கு ஆண்டவர் காண கிருபை செய்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் ஜூலை மாதத்தின் நான்காம் தேதியை காண கிருபை செய்திருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு நாம் அதிகாலையில் எழும்போது ஆண்டோட சுத்த கிருபை.
நம்மளை இன்ன வரைக்கும் நடத்தி வந்ததுக்கு நாம் எம்மாத்திரம். அவருடைய சுத்த கிருபை ஆண்டவரிடம் நம் முழுதுமாக அர்ப்பணித்து இந்த நாளில் ஆண்டவரை உம்முடைய சித்தத்தின்படி நடத்துங்கப்பா. அன்றன்றைக்குள்ள ஆகாரம் தேவை, அதாவது அன்றன்றைக்குள்ள ஆகாரத்துக்காக நாம் ஜெபிக்கிறோம் இல்லையா? அதே போல் அன்றன்றைக்குள்ள பாடுகள் போதும் என்று நாம் முழுதுமாக ஆண்டவர் அண்டையில் நம்மளை நாமே ஒப்பு கொடுத்து இந்த நாளில் எங்களுக்கென்று என்ன வைத்திருக்கிறோ, இந்த நாளில் எங்களால் எவ்வளோ சுமக்க முடியுமோ பாரம், ஆண்டவரே நான் ஆயத்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே, நீங்கள் எது கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று முழுதுமாக நாம் நம்மளை நாமே அர்ப்பணிப்போமா? அவருடைய கரத்தில் நாம் இருக்கிறோம். அவருடைய கரத்தில் நாம் இருக்கும்போது பிசாசு நம்மளை பறித்து கொண்டு போக முடியாது. ஆண்டவர் அனுமதிக்காமல் எந்த சோதனையோ பிரச்சனைகளோ போராட்டமோ நம்முடைய வாழ்க்கையில் நடக்காது. பாடுபடுவது அவசியம். அந்த பாடுகள் தான் ஆசீர்வாதமாக மாறும். அந்த பாடுகளையும் கடந்து போக ஆண்டவரே பலனையும் தருகிறார், சத்துவத்தை தருகிறார். நாம் இந்த நாளில் ஆண்டவரண்டையில் நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போமா, அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம். நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர் ஆண்டவரே, நன்றி தகப்பனே. அப்போ அந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் ஆண்டவரே இடைப்பட்டீர் ஆண்டவரே, நன்றி அப்பா. ஆவியானவரே, எங்களுடைய எங்களுக்கு அநேக பலவீனங்கள் இருக்கு ஆண்டவரே. நாங்கள் மண்ணென்று நினைவு கூறுகிறோம். இந்த மண்ணான சரீரத்தில் ஆண்டவரே ஆவியானவரே நீர் எங்களோடு தங்கி எங்கள் சரீரமே நீர் தங்கும் ஆலயம் என்று சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்கள் சரீரத்திலிருந்து இருந்து மகிமையான காரியங்களை செய்கிறீர். நாங்கள் எங்கேருந்தெல்லாம் எந்தெந்த விதத்திலலாம் நாங்கள் பலவீனமாக இருக்கிறோமோ எங்களை பலப்படுத்தி சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி எங்களுக்கு உதவி செய்து அப்பா திக்கற்ற நேரத்தில் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே அப்பா யாரோட உதவியும் இல்லாமல் திக்கற்று போய் நிற்கிற நேரத்தில் ஆவியானவரே எங்களை பலப்படுத்தி எங்களுக்கு உதவி செய்து நீங்கள் நடத்துகிறீங்கப்பா, நன்றி தகப்பனே. இதே வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் நிறைய ஆவியானவரே நீங்கள் பலப்படுத்தி கொண்டிருக்கிறீர், நீங்கள் அப்பா திடப்படுத்தி கொண்டிருக்கிறீர், உம்முடைய பலத்தினால இடை கட்டுகிறீர். நன்றி தகப்பனே. என்ன ஆண்டவரே அப்பா, நாங்கள் எப்படி ஜெபிக்கணும் எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே, எதற்காக ஜெபிக்கணுங்கிறது எங்களுக்கு தெரியாத ஆண்டவரே. அப்பா ஆவியானவரே எங்களை மறைத்து நீங்களே இடைப்படுகிறீர். வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டு செய்கிற பரிசுத்த ஆவியானவர் எங்களை மறைத்து நீர் இடைப்படுகிறதுக்காய் நன்றி தகப்பனே.
ஆண்டவரே அப்பா, இந்த ஜெபம் ஆவியில் நிறைஞ்சு ஜெபிக்கும்போது ஆண்டவரே அதற்கு இமிடியட்டாக ஆண்டவரே பதிலை தருகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. நன்றி அப்பா. ஆண்டவரே விடுதலை தருகிற தேவனாய் இருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடையாளங்கள், அற்புதங்கள், அதிசயங்களை காண செய்ய கிருபை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு ஆவியில் நிறைந்து ஜெபிக்கணும் ஆண்டவரே. நாங்கள் மாமிச பிரகாரம் ஜெபிக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா, கடமைக்கென்று ஜெபிக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா, எங்கள் ஜெபங்கள் வல்லமையுள்ள ஜெபங்களாக அரணை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. எரிகோ கோட்டையை ஆண்டவரே விழ செய்கிற ஜெபமாக இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, அப்படிப்பட்ட ஜெபத்தினால எங்களை நிரப்புங்க அப்பா. ஆவியானவரே எங்களை முற்றிலுமாக ஆட்கொண்டு நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளைக்காக நன்றி. இந்த புதிய நாளைக்கான கிருபை செய்தரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஜூலை மாதத்தின் நான்காம் தேதியை காண கிருபை செய்திரே நன்றி தகப்பனே. அப்பா, எங்களுக்கு ஒரு நாளை பார்ப்பதற்கு ஜீவன் தந்திரே நன்றி அப்பா. பெலன் சுகம் தந்திரே நன்றி தகப்பனே. ஆவியானவரே எங்களை மறைத்து நீங்கள் இடைப்படுங்கப்பா. எங்களுக்குள்ளே இருந்து நீங்கள் வாசம் செய்கிறீங்கப்பா. நன்றி தகப்பனே. எங்களே முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் அப்படியே ஆசீர்வதித்து ஆண்டவரே நீரே ஜெபிக்க வைக்கிறீர், விடுதலை தருகிறீர், ஜெயத்தை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அப்பா கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஏற்று வழி நடத்துங்க. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.